இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சென்னை எண்ணூர் அருகே எண்பத்தி ரெண்டு வயதான மூதாட்டியை பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்த பதினேழு வயது சிறுவனை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். சென்னை எண்ணூரில் இருக்கக்கூடிய அன்னை சிவகாமி நகர் பகுதியை சேர்ந்தவர் பொன்னி. எண்பத்தி ரெண்டு வயதான இவர் யாரும் இல்லாமல் ஆதரவற்ற நிலைமையில் தனியாக வசித்து வந்துள்ளார். இந்த நிலைமையில்தான் கடந்த ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி சாலையோரம் இந்த மூதாட்டி பொன்னி சடலமாக கிடந்திருக்கிறார். இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த அந்த பகுதி மக்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். இதனையடுத்து உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த போலீசார் மூதாட்டியினுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தனர். அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில் இந்த மூதாட்டி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு இறந்து போனதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அதிர்ச்சிக்கு உள்ளான போலீசார் இந்த சம்பவம் குறித்து அந்த பகுதி மக்களிடையே தீவிர விசாரணை நடத்தினர். மேலும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளையும் ஆய்வு செய்தனர். அப்படி சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்யும் போது ஒரு வீடியோவில் மூதாட்டி இறந்த நாளுக்கு முந்தைய நாள் நள்ளிரவில் அந்த வழியாக வந்த மர்ம நபர் ஒருவர் தூங்கிக் கொண்டிருந்த பொன்னியை தரதரவென சாலையில் இழுத்து சென்று பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு தப்பி ஓடியுள்ளார் என்கின்ற விஷயம் தெரிய வந்தது. இந்த வீடியோ காட்சிகளை அடிப்படையாக வைத்து எர்ணாவூர் பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு வயது சிறுவனை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தினர். இந்த விசாரணையில் சிறுவன் அந்த மூதாட்டியை பாலியல் வன்கொடுமை செய்ததை ஒப்புக்கொண்டான். இதனை அடுத்து அந்த சிறுவனை கைது செய்திருக்கக்கூடிய போலீசார் மூதாட்டி இறப்பு குறித்து அவரிடம் விசாரணையும் நடத்தி வருகிறார்கள். எண்பத்தி ரெண்டு வயது மூதாட்டியை பதினேழு வயது சிறுவன் பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. நாட்டில் பாருங்க, நம்ப முடியாத பல சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.